வணக்கம், welcome to Ramaaprabha.elango channel. இன்னைக்கு paruppu urundai kuzhambu செய்கிறத பற்றி பார்ப்போம். சாதத்தில் சேர்த்தும் சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், கப்பில் போட்டு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். முதல்ல ஒரு டம்ளர் கடலை பருப்பு தண்ணியில் கொட்டி 2 மணி நேரம் ஊற வைங்க. கடலைப்பருப்பு சன்னாடால். அடுப்பில் பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குங்க. பிறகு நறுக்கின வெங்காயம், பூண்டு 10 பல், கருவேப்பிலை போட்டு வதக்கணும். வெங்காயம் லேசாக பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதங்கினதும் தக்காளி நறுக்கி வச்சு அதை கூட சேர்த்து வதக்குங்க. தக்காளி சேர்த்துக்கின்னு அது உடனே வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா சீக்கிரத்தில் வதங்கிடும். தக்காளி வதங்கிறதுக்குள்ள ஒரு கொய்யா உருண்டை சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்குங்க.
தேவையான அளவு உப்பு அதிலேயே சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு போருமா இருக்கும். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், தனியாத்தூள் 3 ஸ்பூன், ரெண்டும் சேர்த்து அரைச்சிருந்ததுன்னா ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் மிளகா தனியாத்தூள் சேர்த்து கலக்கி வைங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வைங்க. ஏன்னா பருப்பு உருண்டை போட்டோம்னா கெட்டியாகிடும், ரொம்ப கூட்டு மாதிரி கெட்டி பதத்தில் வரும். அதனால் குழம்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணியாகவே வைங்க. மிளகாத்தூள்லாம் போட்டதும் குழம்பு கொதித்து வரட்டும். தண்ணி சேர்த்துக்குங்க. குழம்பு கொதித்து வந்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க அடுப்பை. ஒரு 2 நிமிஷம் திறந்தே கொதிக்க விடுங்க. இந்த மிளகா வாசனைலாம் போகும். 2 நிமிஷம் கழித்து ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் மாற்றி ஒரு மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. குழம்பு மூடி வச்சு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதித்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது ஊற வச்சு அரைச்சி எடுத்த பருப்பில் கொஞ்சமாக வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இஞ்சி உங்களுக்கு பிடிச்சதுன்னா அது கொஞ்சம் கட் பண்ணி அந்த பருப்போடு சேர்த்து கலக்கி வச்சுக்குங்க. இந்த மாதிரி சேர்த்து கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக ஆக்கி குழம்புல போட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் இருக்கணும். கொஞ்சம் தீ அதிகமாயிட்டாலும் பருப்பு உருண்டை பிடிச்சிக்கும் அப்படியே. அதனால் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி மெதுவாக போடுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி போட வர இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்குங்க. உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வைங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரியே போட வரும்னா உருண்டை பிடிச்சி மொல்லமாக கேப் விட்டு போடுங்க. ஒன்றோட ஒன்று சேர்ந்தா ஒட்டிக்கும். கேப் விட்டு இந்த மாதிரி போடுங்க. முக்கியமாக அடுப்பு சிம்மில் இருக்கணும். குழம்பு இனிமேல் கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. மொத்த மாவையும் உருண்டை பிடிச்சி போட்டுக்குங்க. உருண்டையெல்லாம் போட்டு முடித்ததும் ஒரு தட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வேக விடுங்க. தீ கொஞ்சம் கூட ஏறக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. எதுவுமே பண்ணக்கூடாது, கரண்டி போடக்கூடாது முக்கியமாக. 5 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பாத்திரம் ஓரத்தில் லேசாக கரண்டி வச்சு இது பண்ணி விடுங்க. உள்ளுக்கெல்லாம் கரண்டி போடாதீங்க. அடி பிடிக்காமல் இருக்க துணியை வச்சு பாத்திரத்தை பிடிச்சி லேசாக அசக்கி விடுங்க. அடி பிடிக்கல, நல்லா வந்திருக்கு. மூடி போட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தூவி அடுப்பை விட்டு இறக்கிடுங்க. paruppu urundai kuzhambu ரெடி. சாதத்தில் போட்டு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு உருண்டையை வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.